இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருக்கோம். இன்னைக்கும் இங்க வரக்கூடியவங்களோட எல்லாரோட முகத்திலையும், நான் வீடியோக்காக சொல்லல, லிட்ரலி அவங்களோட முகத்துல ஒரு சோக ரேகை இருக்கு. அஹ் இது வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி யாரும் பார்க்கல இதை. ஏன்னா பக்கத்துல நிறைய டூரிஸ்ட் ஸ்பாட் இருக்கு. அதை பார்த்துட்டு வரவங்க இதை வந்து டூரிஸ்ட் ஸ்பாட்டா வரல. அவங்களுக்கு அந்த வரும்போதே அந்த இம்பாக்ட் வந்து அவங்களுக்கு ஃபீல் ஆகுது. லிட்ரலி இங்க வந்து ரெண்டாயிரம் பேர் வந்து இழந்திருக்காங்க, உயிர் இழந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு இன்னமும் ஒரு பெயினா தான் இருந்துட்டு இருக்கு. பார்க்குற எல்லாருக்குமே அந்த இம்பாக்டை கொடுக்குது. Because இந்த பூலை சுத்தி வந்து அவர் ஸ்டீல்ல வந்து என்கிரேவ் பண்ணிருக்காங்க. இது எவ்வளவு பேர் இதோட வாழ்க்கையை இழந்தாங்க அப்படிங்கறதோட இதை என்கிரேவ் பண்ணிருக்காங்க, அவரோட பேர் என்கிரேவ் பண்ணிருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கும் கஷ்டமா தான் இருக்கு. ஏன்னா யூஎஸ்க்கு மேல ஒரு பெரிய இமேஜ் உண்டு, ஒரு ஹைலி செக்யூர்டு கண்ட்ரி, ஒரு பெரிய கண்ட்ரி, அவ்வளோ டாமினன்ஸ் இருக்க கண்ட்ரின்னு. இப்படி ஒரு கிராஷ், அதுல எவ்வளவு பேரோட வாழ்க்கையை இழந்திருப்பாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுல சில எந்த கண்ட்ரி நேஷனல்ல ஒருத்தவங்க இழந்தாலுமே நமக்கு ரொம்ப பெயினா தான் இருக்கும். பட் அதுல நிறைய இந்தியன்ஸோட பேர் பார்க்கும்போது இன்னும் நமக்கு கொஞ்சம் பெயினா இருந்தது.